ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் எல்லைக்கரை ஆஸ்தான மண்டபம். திருவானைக்காவலையும் திருக்கரம்பனூர் என்னும் உத்தமர் கோயிலையும் இணைக்கும் நெடுஞ்சாலைக்கு கிழக்கே கொள்ளிட தென்கரைக்கு தெற்கே உள்ள சாலைக்கு தெற்கே வடக்கு நோக்கி ஒரு மண்டபம் அமைந்துள்ளது. இந்த மண்டபம் பங்குனி பிரம்மோற்சவத்தின் எட்டாம் திருநாளில் திருப்பல்லக்கில் நம்பெருமாள் திருக்குறளப்பன் சந்நிதிக்கு எழுந்தருளி அருள் பாலித்து பின்னர் தெற்குராய கோபுரத்திற்கு எதிரே தென்புறம் அமைந்துள்ள ஸ்ரீ பட்டர் பதினாறு கால் ஆஸ்தான மண்டபத்திற்கு எழுந்தருளி திருவாராதனம் கண்டருளி அருள் பாலித்து அதன் பின்னர் திருவரங்கம் திருவானைக்காவல் சாலையில் உள்ள அஸ்வதீர்த்தம் என்று அழைக்கப்படும் அஸ்வத்த தீர்த்த ஆஸ்தான மண்டபம் எழுந்தருளி அருள் பாலித்து அதன் பின்னர் எழுந்தருளி இரவில் குதிரை வாகனத்தில் புறப்பாடு காணும் எல்லைக்கரை ஆஸ்தான மண்டபமாகும். திருவானைக்காவல் திருவரங்கம் எல்லை சண்டை நிகழ்ந்தபோது ஸ்ரீ உத்தம நம்பிகளின் வம்சாவளியில் எழுபத்தி ஒன்பதாம் உத்தம நம்பியான எல்லை நிலையிட்ட பெருமாள் உத்தம நம்பி என்னும் கிருஷ்ணராய உத்தம நம்பி எல்லையிட்டு எல்லக்கரை மண்டபம் கட்டினார். பின்னாளில் அது ஆக்கிரமிக்கப்பட்டு இடிக்கப்பட்டது. அழகான வேலைப்பாடுகள் நிறைந்த பழைய எல்லைக்கரை மண்டபம் தற்போதுள்ள எல்லைக்கரை மண்டபத்திற்கு தென் திசையில் சற்று தூரத்தில் ஒரு புளியந்தோப்பில் பலத்த சிதைப்பாடுகளுடன் உள்ளது. இதற்கு கிழக்கே ஒரு தீர்த்தமும் இடிபாடுகளுடன் உள்ளது. எல்லை நிலையிட்ட பெருமாள் உத்தம நம்பி நம்பெருமாள் திருமலையிலிருந்து திருவரங்கம் எழுந்தருள விஜயநகர மன்னர்கள் மூலம் முயற்சி செய்தார். நம்பெருமாள் திருவரங்கம் எழுந்தருளிய பின்னர் விஜயநகர மன்னர் ஹரிஹரராயன் பெயரால் நம்பெருமாள் எழுந்தருள திருப்பள்ளிக்கட்டில் என்னும் சிம்மாசனம் செய்து சமர்ப்பித்தார்.
அதன் பின்னர் திருவரங்கத்தில் பட்டத்தில் எழுந்தருளியிருந்த ஜீயர் தற்போது உள்ள எல்லைக்கரை மண்டபத்தை கட்டினார். ஸ்ரீ ஹயக்ரீவர் பிரத்யக்ஷமாக சேவை சாதித்த மகான் ஸ்ரீ வியாசராய தீர்த்தர் என்னும் மாத்வர் இந்த எல்லையை அறுதியிட்டு இந்த மண்டபத்திற்கு கிழக்கே கிழக்கு நோக்கி அமைந்துள்ள சந்நிதியில் ஸ்ரீ ஹனுமனை திருப்பிரதிஷ்டை செய்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.